ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் T N P S C Group four V A O exam ஓரியன்டாக objective type question with answers தான் பார்த்துட்ருக்கோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பொதுவாகவே நம்ம ஒவ்வொரு நூல் பற்றி நம்ம படிப்போம். யார் எழுதுனது, எந்த நூற்றாண்டு, இந்த மாதிரியெல்லாம் நம்ம படிப்போம். ஆனால் நூலுடைய எண்ணிக்கை, பாடல்களுடைய எண்ணிக்கை என்னன்றதை நம்ம படிக்க மாட்டோம். படித்தாலும் மனசில் பதியாது. இந்த மாதிரி பாடல்களுடைய எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு ஒவ்வொரு எக்ஸாம்லேயும் கண்டிப்பாக வந்துடும். நமக்கு இதுவா அதுவான்ற ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி நம்ம ஒவ்வொரு பாடல்லையும் எத்தனையுடைய பாடல்களுடைய எண்ணிக்கை இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிளாக மதுரை காஞ்சியில் எத்தனை பாடல்கள் இருக்குது, திருமூலர் எழுதின திருமந்திரத்தில் எத்தனை பாடல்கள் இருக்குது, முதுமொழி காஞ்சியில் எத்தனை பாடல்கள் இருக்குது, இந்த மாதிரி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் டீப்பாக நம்ம படித்தா தான் இது நம்மளோட மனசில் பதியும். கேள்வி ஒன்று, நற்றிணை பாடல்களுடைய எண்ணிக்கை எத்தனை? நற்றிணை பாடல்களுடைய எண்ணிக்கை ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் பி நானூறு. கேள்வி ரெண்டு, குறுந்தொகை பாடல்களுடைய எண்ணிக்கை எத்தனை? குறுந்தொகை பாடல்களுடைய எண்ணிக்கை ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் ஏ நானூறு. கேள்வி மூன்று, ஐங்குறுநூறு பாடல்களுடைய எண்ணிக்கை எத்தனை? ஐங்குறுநூறு பாடல்களுடைய எண்ணிக்கை மூணுக்கான பதில் ஆப்ஷன் ஏ ஐநூறு. கேள்வி நான்கு, கலித்தொகை பாடல்களுடைய எண்ணிக்கை எத்தனை? கலித்தொகை பாடல்களுடைய எண்ணிக்கை ஆப்ஷன் ஏ நூற்றி நாற்பத்தி ஒன்பது. கேள்வி ஐந்து, அகநானூறு பாடல்களுடைய எண்ணிக்கை எத்தனை? அகநானூறு பாடல்களுடைய எண்ணிக்கை ஆப்ஷன் சி நானூறு. ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் சி நானூறு. பரிபாடல் பாடல்களுடைய எண்ணிக்கை எத்தனை? பரிபாடல் பாடல்களுடைய எண்ணிக்கை ஆறுக்கான பதில் ஆப்ஷன் ஏ இருபத்தி ரெண்டு. கேள்வி ஏழு, பதிற்று பத்து பாடல்களுடைய எண்ணிக்கை எத்தனை? பதிற்று பத்து பாடல்களுடைய எண்ணிக்கை எண்பது. ஏழுக்கான பதில் ஆப்ஷன் சி எண்பது. கேள்வி எட்டு, புறநானூறு பாடல்களுடைய எண்ணிக்கை எத்தனை? புறநானூறு பாடல்களுடைய எண்ணிக்கை எட்டுக்கான பதில் ஆப்ஷன் பி நானூறு.
கேள்வி ஒன்பது, திருமுருகாற்றுப்படை பாடல்களுடைய எண்ணிக்கை எத்தனை? திருமுருகாற்றுப்படை பாடல்களுடைய எண்ணிக்கை ஒன்பதுக்கான பதில் ஆப்ஷன் ஏ முந்நூற்றி பதினேழு. கேள்வி பத்து, பொருணராற்றுப்படை பாடல்களுடைய எண்ணிக்கை எத்தனை? பொருணராற்றுப்படை பாடல்களுடைய எண்ணிக்கை பத்துக்கான பதில் ஆப்ஷன் ஏ இரநூத்தி நாற்பத்தி எட்டு. கேள்வி பதினொன்று, நாலடியார் பாடல்களுடைய எண்ணிக்கை எத்தனை? நாலடியார் பாடல்களுடைய எண்ணிக்கை பதினொன்றுக்கான பதில் ஆப்ஷன் டி நானூறு. கேள்வி பதிமூன்று, நான்மணிக்கடிகை பாடல்களுடைய எண்ணிக்கை எத்தனை? நான்மணிக்கடிகை பாடல்களுடைய எண்ணிக்கை பன்னிரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் பி நூற்றி ஒன்று. கேள்வி பதிமூன்று, திருக்குறள் பாடல்களுடைய எண்ணிக்கை எத்தனை? திருக்குறள் பாடல்களுடைய எண்ணிக்கை பதிமூணுக்கான பதில் ஆப்ஷன் பி ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது. கேள்வி பதினான்கு, திரிகடுகம் பாடல்களுடைய எண்ணிக்கை எத்தனை? திரிகடுகம் பாடல்களுடைய எண்ணிக்கை பதினாலுக்கான பதில் ஆப்ஷன் ஏ நூறு. கேள்வி பதினைந்து, பழமொழி நீதிநூல் பாடல்களுடைய எண்ணிக்கை எத்தனை? பழமொழி நீதிநூல் பாடல்களுடைய எண்ணிக்கை பதினைந்துக்கான பதில் ஆப்ஷன் ஏ நானூறு. கேள்வி பதினாறு, முதுமொழி காஞ்சி பாடல்களுடைய எண்ணிக்கை எத்தனை? முதுமொழி காஞ்சி பாடல்களுடைய எண்ணிக்கை ஆப்ஷன் ஏ நூறு. கேள்வி பதினேழு, ஐந்திணை எழுபது பாடல்களுடைய எண்ணிக்கை எத்தனை? ஐந்திணை எழுபது பாடல்களுடைய எண்ணிக்கை ஆப்ஷன் ஏ எழுபது. கேள்வி பதினெட்டு, பெரிய புராணம் பாடல்களுடைய எண்ணிக்கை எத்தனை? பெரிய புராணம் பாடல்களுடைய எண்ணிக்கை பதினெட்டுக்கான பதில் ஆப்ஷன் ஏ நாலாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஏழு. கேள்வி பத்தொன்பது, திருமந்திரம் பாடல்களுடைய எண்ணிக்கை எத்தனை? திருமந்திரம் பாடல்களுடைய எண்ணிக்கை பத்தொன்பதுக்கான பதில் ஆப்ஷன் ஏ மூணாயிரம். கேள்வி இருபது, மதுரை காஞ்சி பாடல்களுடைய எண்ணிக்கை எத்தனை? மதுரை காஞ்சி பாடல்களுடைய எண்ணிக்கை ஆப்ஷன் ஏ எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு. இதோட இன்னைக்கான objective type question with answers முடியுது.